கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நன்றியின் எதிர்ப்பதம் பொறாமையா? நன்றியின் எதிர்ப்பதம் துரோகம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே நன்றியோட எதிர்ப்பதம் தான். எல்லாமே நன்றி மட்டும்தான் ஒன்று. கோபம் நன்றியோட எதிர்ப்பதம், பொறாமை நன்றியோட எதிர்ப்பதம், வெறுப்பு நன்றியோட எதிர்ப்பதம், ஏமாற்றம், ஏமாற்றுதல் எல்லாமே நன்றி உணர்வுக்கு எதிரானது தான். எல்லாமே மனிதன் நன்றி உணர்வு அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்தால் வழியே அவன் புனிதமானவனாக ஆக முடியாது. அது வரைக்கும் எல்லாமே என்னதான்? பேசுதல் நன்றி உணர்வுக்கு எதிர்ப்பதம். நன்றியோடெல்லாம் நீங்கள் பேசவே இல்லை. எதிராளியும் மதிக்கலை, உங்களையும் மதிக்கலை, பேசுறீங்க. ஒரு போட குத்து பேசுகிறேன்னா உனக்கு என்னென்ன தெரியுமோ அதான் பேசுறியே தவிர அங்கேருந்து என்ன வருதுன்னு அவசியமே இல்லை. வந்த மாதிரி கற்பனை பண்ணின்னு உன்னால் பேச முடியுது. எதனால் உனக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னா, ஒரு பக்கம் நன்றி உணர்வுனால கூட அது நடந்ததுன்னு நீ சொல்லிக்கிற. நன்றி உணர்வு அது இல்லை. நன்றி உணர்வு அது இல்லை. நன்றி உணர்வுனா நேராகவே கேட்கலாம். நன்றி உணர்வு அப்படின்னா நேர்மை, உண்மை, அன்பு, கருணை, இரக்கம், பிறர் வாழ நினைப்பது, இதெல்லாம் எங்கேருந்து வந்தது அப்படின்னா நன்றி உணர்வுனால வந்தது. நன்றி உணர்வு தான் ஞானம். ஞானம் வேற, நன்றி உணர்வு வேற இல்லை. ஆனால் நீங்கள் எதிர்ப்பதுமா பொறாமை மட்டும் போட முடியாது. இருக்கிற எல்லா தேவையில்லாத என்ன எதிராக போட்டுடலாம். நன்றி உணர்வுக்கு கணவன் மனைவியுமா வாழ்ந்துன்னுக்கிறீங்க. நன்றி உணர்வு இருந்தால் அவளை எதிர்த்து பேச முடியுமா உங்களாலன்னு கேட்குறேன் நான். மனைவியவோ அல்லது கணவனையோ நன்றி உணர்வு இருந்தால் அவன் செயலை அசிங்கம் தப்புன்னு சொல்ல முடியுமா? அனலைஸ் பண்ண முடியுமா? முதல்ல அவன் எப்படிங்கிறான்னு கேட்க முடியுமா? இல்லை அவன் எப்படிங்கிறான்னு கேட்க முடியுமா? என்னுடைய கேள்வி புரியுதான்னு பாருங்கள். நன்றி உணர்வோடு இருக்கிற ஒரு கணவன் மனைவின்னா மனைவியை பற்றின ஒரு கேள்வியை எழுப்ப முடியுமான்னு கேட்குறேன் நான். அவன் மனைவி, அவள் வாழ வந்துக்கிறா, அவள் வாழ்வா. அவன் கணவன், அவன் வாழ வந்துக்கிறான், அவன் வாழ்வான். இதுன நன்றி உணர்வு. எங்கே அம்மா அறிவாளியா முட்டாளான்னு யோசிப்பியா? நன்றி உணர்வு இருந்தா யோசிக்க மாட்டேயா? அம்மா அவ்வளோதானே, அம்மாவுக்கு செய்ய வேண்டியதான் செய்யணும். அம்மா சொல்கிறது கேட்கறதா நன்றி உணர்வு. இவன் என்ன நினச்சிக்கிறான்னா கீழ்ப்படிதல் நன்றி உணர்வுன்னு நினச்சிக்கிறான். கீழ்ப்படிதல், இயலாமை, புரிந்து கொள்ள முடியாமை, புரிதலற்ற வாழ்க்கை, இதெல்லாம் நன்றி உணர்வு கிடையாது. இதெல்லாம் என்ன கிடையாது. நான் எங்கள் அம்மாவுக்கு நன்றி உணர்வாக இருக்கிறேன்றதுக்காக வேண்டி அம்மா சொல்கிறபடி வாழ்கிறதுல நன்றி உணர்வு, அம்மாவை வாழ வைக்கிறது நன்றி உணர்வு, அம்மா நினச்சபடி வாழ்கிறதுல நன்றி உணர்வு. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அப்பா நினச்சபடி வாழ்கிறதுல நன்றி உணர்வு, அப்பாவை வாழ வைக்கிறது நன்றி உணர்வு. புரிஞ்சுட்டாங்க எப்படி என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா எந்த பொண்ணை கட்டிக்கணும்னு சொல்லவே கூடாது. அவள் அம்மாவே கிடையாது.
இந்த பொண்ணை கட்டிடா இப்படி கட்டிடான்னு சொல்கிற அம்மா சத்தியமாக அம்மா கிடையாது. இந்த மாதிரி வாழடா, இந்த வேலைக்கு போடான்னு சொல்கிற அப்பா அப்பாவே கிடையாது. கணவனை பார்த்து கேட்குற மனைவி நல்லவன் இல்லைன்ட்டு அவள் மனைவி கிடையாது. கணவன் மனைவியை பார்த்து கேட்குற ஒரு கணவன் அவன் நன்றி உணர்வு உள்ளவன் கிடையாது. நன்றி உள்ளவனுடைய பேச்சு, வாழ்க்கை, நடத்தை எல்லாம் வேறு தான். நன்றியெல்லாம் நீ எப்படி வேணா இரு, நான் அப்படி தான். என்னை பார்த்தா நீங்கள் போல என்னை எவ்வளவோ அசிங்கப்படுத்தியிருப்பா என் மனைவி, ஆனால் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஒரு இடத்துல மட்டும் வச்சுன்னு இருப்போம், அவ்வளோதான். என்னை எவ்வளோ கேவலமாக பேசியிருந்தாலுமே நான் என்ன பண்ண மாட்டேன்னா, என் மனைவி அவள் அவ்வளோதான். அவளுக்கு என்ன தெரியுமா அதுதான் என்ன பண்ணுவா, அவள் பேசுவா. ஆனால் நான் வாழ்கிற வாழ்க்கையை நான் தான் வாழணும். நான் எங்கே இருக்கணுன்றதுல நான் நிற்கணும். என் பிள்ளைக்கு நான் என்ன செய்யணுமோ அவளுக்கு தான் செய்யணும். என் பிள்ளை எனக்கு செய்யலைன்னா அது பிரச்சனை. என் பொண்ணுக்கு நான் என்ன செய்யணுமோ அது செய்யணும், அது செய்யலாம். அது இதுதான் நன்றி உள்ள ஜீவிதம். என் சீடனுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை செய்யணும். சீடன் எனக்கு செய்யலைன்னா நான் பல விதத்தில் நீ வந்திருப்ப, 50 நாள் வந்திருப்ப, முழுசாக பணம் கொடுத்து வந்திருப்ப, எப்படியோ 12 வாரம் வந்து எப்படியோ வந்திருப்ப, 500 ரூபா வந்திருப்ப, 1000 ரூபா வந்திருப்ப, 10,000 ரூபா வந்திருப்ப, எப்படி எப்படியோ வந்திருப்ப. எல்லோரும் ஒரே மாதிரிலாம் கிடையாது. ஆனால் பேச்சு எப்படி தான்? யார் கேள்வி கேட்கலாம்? இங்கே உட்காந்துட்டா யார் கேட்கலாம்? புதுசாக வந்தவங்க கேட்கலாம். அனுமதி இலவசம். எதனாலன்னா அதான் நன்றி. நான் கடவுள் புரிந்து கொண்டேன், அதனால் இந்த உலகத்துக்கு கடவுள் புரிய செய்யும், அவ்வளோதான். அப்போ நன்றி உணர்வுன்னா நான் எங்கள் அம்மாவை கவனிப்பேன். அம்மா என்ன சொல்கிறாங்களோ அது எனக்கு கவனிக்க மாட்டேன், எனக்கு அவசியம் இல்லை. சோறு போடுவேன், அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் பாதுகாப்பேன், அவளுக்கு பெட்ஷீட்டோ புடவை வாங்கி தருவேன், படுக்கிறதுக்கான இடம் தருவேன், அவளுக்கு ஒரு வீடு இல்லைன்னா வீடு வாங்கி தருவேன், அவளை மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக என்னென்ன செய்யணுமோ அவளும் செய்வேன். ஆனால் கீழ்ப்படிய மாட்டேன். கீழ்ப்படி கூடாது. கீழ்ப்படிந்தால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. நீ ஒரு குரு கீழ்ப்படிய வைக்கக்கூடாது, புரிய வைக்கணும். கீழ்ப்படிதல் தான் உனக்கு பிடிக்குது, புரிய வைக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு புரியவே இல்லை. நீ புரிஞ்சிக்கவே மாட்டேன்ற. கீழ்ப்படித்தானா கூட எனக்கு ஈஸி. எங்கன்னா போய் என்ன பண்ணுறேன், நீ சொல்லு, நான் என்ன பண்ணுறேன், நக்கிறேன்ற. நீ எத்து சாப்பிட்றேன்னா நீ செய்ய மாட்டேற. நக்க சொல்லு, என்ன பண்ணுறேன் நான் நக்கிறேன், என்ன பண்ண மாட்டேன் நான் என் கைகள் கொண்டு எடுக்கிறதுக்கு முயற்சி கூட செய்ய மாட்டேன். நீ தரையில் போடு நக்கிறேன், தட்டில் போடு நக்கிறேன், வெள்ளி தட்டில் போடு நக்கிறேன், எங்கே வேணால் போடு என்ன பண்ணுறேன் நான் நக்கிறேன் தான் சொல்கிறேனே தவிர என்ன பண்ணவே இல்லை. அவன் ஏன் எனக்கு இங்கே போடுற, நான் சாப்பிட வேண்டியது வெள்ளி தட்டியா சோறியா, ஏன் நக்கி சாப்பிடணும், எத்தியா சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்ணும் அவ்வளோதானே. அந்த மாதிரி ஒரு கேள்வியே இல்லை. புரியுதா? பொறாமை கிடையாது அது. உங்கள் அம்மா உன்னை பார்த்து பொறாமைப்படலாம், நன்றி உணர்வு இல்லாதனாலாம் பொறாமைப்படல. அவள் நினச்சபடி நீ இல்லை, ஆணவத்தினால அவ என்ன பண்ணுறா, உன்னை அடக்கி வைக்கிறா. அம்மாவோட ஆணவத்துக்கு நீ அடி பண்ணிட்டுன்னா சொல்கிற, அம்மாவுக்கு நன்றி போய் சொல்கிற. நன்றி உணர்வு உள்ள மனிதன் நான் ஆணவமாக அடங்கவே மாட்டான். நன்றி உள்ள ஒரு மனிதன் இந்த சமூகத்துக்கு பொருத்தம் இல்லாமனா கூட ஆயிடுவான். நன்றி உள்ள உள்ள மனிதன் என்ன ஆயிடுவான் அந்த சமூகத்துக்கு? ஏன் பொருத்தம் இல்லாமல் ஆவான்னா, சமூகம் உன்னை எதிர்பார்க்குது, உன் ஜாதி உன்னை எதிர்பார்க்குது. அப்பா உன் நன்றி உள்ளவர்னு வச்சுக்கோமே, ஆண்டைக்கு நன்றி உள்ளவராக இருப்பார், அது பேர் நன்றி உணர்வு கிடையாது. கீழ்ப்படிஞ்சு அடிமையாக கிடையாது. பிள்ளைக்கு சொல்லி தருவார், ஆண்டை வந்தால் எழுந்துக்கோன்ட்டு. அந்த பிள்ளை என்ன பண்ணா எழுந்துக்கும். இந்த தலைவர்கள்லாம் என்ன சொல்லி கொடுத்துனுக்குறானுங்க, அடிமையாக இருக்க தான் சொல்லித்தரானுங்க. உனக்கு என்னவே பண்ணி சொல்லித்தரல, விடுதலை உணர்வே சொல்லித்தர மாட்டான். ஏன்? அடிமையில் தான் தேவைப்படுறான். ஏன்னா அவனே ஒரு அடிமை. நன்றி உணர்வு சுதந்திரமானவனுக்கு மட்டும்தான் பொருந்தும். அடிமைகளால் நன்றி உணர்வோடு இருக்க முடியாது. நீ எதுக்கும் ஒரு மதத்துக்கு அடிமையாக இருந்தானே நீ எப்படி நன்றி உணர்வாக இருக்க முடியும்? முடியாது. ஒரு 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 விஷயத்துக்கு நீ கீழ்ப்படிஞ்சிருக்கிற, நீ என்ன பண்ண முடியாது? நன்றி உணர்வு உனக்கு வராது. பொய் சொல்கிற, உனக்கு வந்த நன்றி உணர்வு நன்றி உணர்வே இல்லை. சந்தர்ப்பம் அம்மா அலோவ் பண்ணிக்கிறா, அவள் இன்னும் வரதட்சணை குத்து முடியல, உனக்கு சாந்தி முகூர்த்தம் இல்லைன்னு சொல்கிறா. நீ என்ன பண்ணுகிற? அதனால் இன்னொரு ரூமில் போய் பத்துங்கிற. நீ மனிதனா? நீ நன்றி உணர்வுனா அது அம்மாவுக்கு நன்றி உணர்வோட இருக்குதா வந்த நீ? அது பேர் நன்றி உணர்வை போய் சொல்கிற. நன்றி உணர்வுன்ற பேரில் ஏமாந்துக்கிற, ஏமாத்துற. இது பேர் என்ன கிடையாது. இன்னும் வாரம் சொல்கிற நன்றி கெட்ட உடனேன்னு வரோம். நன்றி கெட்டல யாரும் போக முடியாதியா? என்னை விட்டு ஓடுறவங்களாம் எனக்கு நன்றி கெட்டவங்களாம் கிடையாது. நீ நன்றியோடு நன்றியாக, உனக்கு நன்றி உணர்வே தெரியாது. நான் பீஸை வாங்கிட்டேன், அதுதான் சொல்கிறேன். நான் பீஸை வாங்கிட்டேன், எதுக்கு எனக்கு தெரியாது. நீ நன்றியோடு இருப்ப, நீ சுதந்திரமே அடையல. அம்மா நீ எப்படி நன்றியோடு இருப்ப? நீ சுதந்திரம் அடையல. நான் சொல்கிறது சுதந்திரம் அடைந்த ஒரு மனிதன் எனக்கு செய்கிறான் பாரு, அதுதான் என்ன இது நன்றி உணர்வு. நன்றி உணர்வு எல்லாமே கூட இருக்கு. திமிரில் கூட என்ன பண்ணலாம், நீ செஞ்சிருக்கலாம். ஒரு கால் நீ நன்றி நினச்சின்னு ஏதோ ஒன்று பண்ணிருக்கலாம். வாய்ப்புன்றதுனால செஞ்சுக்கிறே தவிர வாய்ப்பு இல்லைன்னா நீ என்ன பண்ணியிருக்க மாட்ட, செய்ய மாட்ட. அப்போது வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லைன்றதை பொறுத்து செயல்படுறதெல்லாம் என்ன கிடையாது. நன்றி உணர்வுன்றது மனித உணர்வின் உச்சம். நாயால் பூனையால் சிங்கத்தாலெலாம் நன்றியோடு இருக்க முடியாது. நாயோட நன்றி உணர்வு எஜமானுக்கு மட்டும்தான். ஆனால் மனிதனுடைய நன்றி உணர்வு எது வரைக்கும்னா இந்த உலகத்துக்கே. நன்றி உணர்வுள்ள ஒரு மனிதன் யாருக்கு சொந்தம் அப்படின்னா இந்த உலகத்துக்கே சொந்தம். நன்றி உள்ள ஒரு மனிதன் யாருக்கு சொந்தம்? அவனை பார்த்து பொறாமப்படலாம், அதுவும் பிரச்சனை. அவனை எதிர்க்கலாம், அதுவும் பிரச்சனை. எல்லா அசிங்கத்தையும் அவன் மேலே மாறி மலத்தத்து கூட அவன் மேலே வீசலாம். எல்லாமே யார் பிரச்சனை? உன் பிரச்சனை. நன்றி உள்ளவன் எப்பவுமே என்ன தான்? நன்றி உணர்வு உள்ளவன் தான். அவனை என்ன பண்ண முடியாது. நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா ஞானம் பேர், அதுக்கு பேர். நன்றி உணர்வோடு இருந்தாலும் ஞானம்னாலும் ஒன்று தான். அதனால் என்னுடைய முதல் புக்கே நன்றி உணர்வு தான். சரியா? நன்றி உணர்வுலாம் யாருக்கு இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சாப்பிட்றான், அரிசி மேலே நன்றி உணர்வு இல்லை. இல்லை ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ கோழிக்கறியோ நன்றி உணர்வு. பசி தீக்கிற ஒரு உணவு அது, மருந்து. அது ஆடாக இருந்தால் மாடாக இருந்தால் என்ன, அதுக்கு அது நன்றியோடு என்ன பண்ணலாம்? சாப்பிட்லாம். துணி போடுற நன்றியோடு இருக்கலாம், உட்காந்துங்கிற நன்றியோடு இருக்கலாம், பேசுகிற நன்றியோடு இருக்கலாம், பார்க்குற நன்றியோடு இருக்கலாம். வாழணும்னு எல்லாருமே நினைக்கலாம். நினைக்கிறியா என்ன? நீ நினச்சபடி தான் வாழணும்னு நினைக்கிறே தவிர அது அது இஷ்டத்துக்கு வாழட்டும், நான் உனக்கு ஆதரவு தரேன்னு சொல்கிறேன் அவனாக்கிறானா என்ன? நீ ஆயிரு, நான் நானாகிறேன், உனக்கு ஆதரவு தரேன்னு சொல்கிறதுக்கு ஆள்கிறாங்களா என்ன? இல்லை. அப்படிலாம் யாரும் நன்றி உணர்வோடலாம் இல்லை. இல்லைன்னா இன்னொருத்தரோட நன்றி உணர்வை பயன்படுத்திக்க பார்க்குறான். அவனுக்கு என்ன செஞ்சால் அவனுக்கு அவன் நன்றியோடு இருப்பான். அவனை கமாஸ் பண்ணி தமாஸ் பண்ணி கமால் பண்ணி, நீங்கள் உங்களை மாதிரி ஒரு சீடன் எனக்கு கிடைத்து ரொம்ப கஷ்டம் தெரியுமான்னாக்கா சந்தோஷமாக இருக்கிறான். ஏமாத்துனான், டேய் நீ இன்னும் நல்லா இருக்கணும்டா நாயை, இது போதாதுன்னு சொன்னால் கோவப்பட்டு ஓடிடுறான். அவனுக்கு என்ன தெரியல, புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் நன்றி உணர்வுக்கு எதிரானா நீங்கள் அத்தனை பேருமே நீங்கள் மாறினா மாறிக்கோங்க, இது ஒரு சந்தர்ப்பம். நன்றி உணர்வுக்கு எதிராக போயிட்டு இருக்கிறீங்க. நன்றி உணர்வுக்கு நேராக இருந்தீங்கன்னா கேள்வி கேட்பீங்க, நான் யார், எங்கேருந்து வந்தேன், நான் எப்படி வாழணும்னு கேட்டிங்களா என்ன? நீ யாருன்னு கேட்காம நீ யாரோ ஆகிட்ட, எப்படி வாழணும்னு கேட்காம எப்படியோ வாழ்ந்துன்னுக்கிற, எதுக்கு வாழணும்னு தெரியாமல் வாழ்ந்துன்னுக்கிற, நீ வர ரூல்ஸ் எல்லாம் வர சொல்லி இன்னொருத்தனுக்கு வர திருத்த பார்க்குற, அது சரி தப்புன்னு வர சொல்கிறேன். உனக்கு தெரிஞ்சிச்சா நான் சரி தப்பெல்லாம் அவ்வளோ தூரம் பிரில்லியன்ட் ஆகிட்டியா என்ன? அடுத்தவங்களை திருத்த பார்க்குற. இதெல்லாம் ஒரு ஸ்டெப் மேலே போய் இவ்வளோ தூரம் நன்றி உணர்வோடு உள்ளவனே போய் திருத்தலாமான்னு பார்க்குறேன். உன் கேள்வி என்னை திருத்தத்துக்கு இருந்தால் பாவம் நீ, உன் கேள்வி உன்னை திருத்தத்துக்கு இருந்தால் நீ புண்ணியம் செஞ்சுக்கிற. நீங்கள் கேள்வி கேட்கும்போதே நீ பாவம் பண்ணியா புண்ணியம் பண்ணியா நினைவு பண்ணலாம், தீர்மானத்துக்கு வரலாம். நன்றி உணர்வு விட ஒரு உச்சகட்டமான உணர்வு இல்லவே இல்லை. நன்றி உணர்வு உள்ள மனிதன் எவ்வளோ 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 பெரிய அசிங்கத்தையும் மன்னிக்க முடியும் அவனால. ஏன் அசிங்கமே இல்லை, அறியாமலே செஞ்சேன்னு தெரிஞ்சிடும் அவனுக்கு. என்ன செஞ்சாலும் என்ன ஆகிடுவான் அவன். என்கிட்ட அதுதான் என் பிரச்சனையே அதுதான். நீ எப்படின்னா சுற்றின்னு வந்தால் கூட என்ன ஆகிடுவேன் நான். அப்பா என்ன பண்ணுவார், புள்ள எப்படி பண்ணிட்டு வந்தாலாம், ஆனது ஆகட்டும் இனியாது நெஞ்சம் புனிதம் ஆகட்டுமே அப்படி தான் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? அட லூசு பையில குமரா, ஏன்டா இது மாதிரி ஆகிட்ட, பரவாயில்ல வந்துடுறா, இல்லை எவனோ பேசி கேட்டு என்னவோ ஆயினுங்கிற, ஏன்டா கடவுள் இப்படி இது கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது மாதிரி இருக்குது, விண்டவர் கண்டவர்லாம் சொல்லி வச்சுக்கிறான்னு உனக்கு கிரந்தம் புக்கெல்லாம் சொல்லி கொடுத்து இவ்வளோ தூரம் பண்ணி கூட நீ லூசு மாதிரி போயின்னுக்கிறியாடா இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். இல்லை வராது என்ன பண்ணலாம், எங்கே இருந்தாலும் எப்படி இருட்டான், அதுக்கும் ஒரு பாட்டு இருக்குது, எங்கே இருந்தாலும் வாழ்க. நன்றி உணர்வோட உச்சம் என்ன பண்ணோம் அப்படின்னா எல்லாம் நல்லா இருக்குமா, புரியுதா? அதனால் அதுக்கு எதிராக பொறாமை அந்த வார்த்தையெல்லாம் இல்லை, எல்லா வார்த்தையுமே என்ன தான். நீங்கள் தந்திரசாலியாக இருந்தால் அது எதுக்கு எதிராகுதே, நன்றி உணர்வுக்கு எதிரானது. உங்கள் வாழ்க்கையே எப்படி தான் இருக்குதுன்ற நான் என்ன இப்படி சொல்கிறேன்? அப்போ நாங்கள் யாருமே சரியாக வாழ, சரியாக வாழ்றதுக்கு முயற்சி செய்கிறீங்க, சரியாக வாழ்றதுக்கு முயற்சி செய்கிறீங்க, சரியாக வாழவே முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டு எங்கேயோ ஓடுறீங்க, அதான் பண்ணுறீங்க. யாரோ ஒருத்தர் சில பேர் என்ன பண்ணுறீங்க, சரியாக வாழ முடியும் பொழுது இதெல்லாம் கண்டுக்காமல் இருந்தால் நம்ம என்ன பண்ணிடலாம், அதெல்லாம் வாழ்ந்து ஜெயிச்சுன்னு தாங்கிறீங்க. இங்கே ஜெயிக்கவே இல்லைன்னா சொல்ல முடியாது. ஜெயித்தா கூட உங்கள் வெற்றியை யாருன்னு பாராட்டலன்னு நினச்சிருக்கிறீங்க. சார் எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க, 40 நாள் வந்துக்கிறேன், என்ன பண்ணுங்க, எனக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுக்க மாட்டேன்றீங்க. அதான் பிரச்சனை. பாராட்டு மூடிட்டோண்டா அதுக்கு மேலே நீ வளர மாட்டேன்னா கூட புரிய மாட்டேங்குது. டேய் நான் பாராட்டுறது பெரிய விஷயம் கிடையாது, ஆமாம் உன்னை டக்கு அவ்வளோ ஆகிடும். பாராட்டினா என்ன ஆகிடுவே நீ, அது ஒரு எல்லை ஆகிடுவேன். பாராட்டில் என்ன பண்ணுவேன், நல்லா பிரியாணி செஞ்சுட்டா என்ன பண்ணுவேன், நின்றுவேன். நல்லா தான் இருக்குது, இதை விட பெஸ்ட்டாக செய்ய முடியும்னா என்ன பண்ணுவேன், ஒருத்தன் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிரியாணி செஞ்சேன்னு. அப்படி கிடையாது, அதை விட இன்னொரு பெஸ்ட்டான பிரியாணி உன்னால் செய்ய முடியும். நீ சொல்லு இதுதான் பெஸ்ட்டுன்னா நான் பாராட்ட வேண்டியதே இல்லையே.
உனக்கு இதுதான் பெஸ்ட்டுன்னு புரிஞ்சிச்சாரா? நான் பாராட்டணுமா என்ன? உன்னை விட பாராட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்களா? நான் உன்னை நன்றி உள்ளவன் தன்னை தானே பாராட்டிப்பான், தன்னை தானே திருத்திப்பான், தனக்கு தானே சரியாயிடுவான். தன்னை தானே சரியானவனுக்கு தான் யார் நன்றி. சோம்பேறி நன்றி உணர்வு உள்ளவன் கிடையாது. உழைக்காதவன் நன்றி உணர்வு உள்ளவன் கிடையாது. திருடுத்தனம் பண்ணியே போயிச்சிடலான்னு நினைக்கிறவன் நன்றி உணர்வு கிடையாது. நன்றி உணர்வு உள்ளவனாக இருந்தால் நான் என்ன இவனுக்கு செஞ்சேன், நான் அதுலேருந்து என்ன வாங்கினேன்றதுல கவனமாக இருப்பான். நான் செய்து 10, அவங்ககிட்டேருந்து 5 வாங்கினா கூட எனக்கு போதும். நான் செய்து 100, அவன் எனக்கு 1 செஞ்சால் கூட போதும். நான் செய்து 100 செய்யவே இல்லாத கூட பரவாயில்ல. யாரால முடியும்? நன்றி உணர்வு உள்ளனால மட்டும்தான் அது சாத்தியம். அதனால் நன்றி உணர்வுக்கு எதிர்ப்பதன்னா எது அப்படின்னா, நீ யாருக்கு கூடாது. நீ இல்லாமல் ஆயிட்டாவே நீ நன்றி உணர்வு உள்ளதான். நான் நன்றி போன உணர்வு அது. நான் நன்றி போன உணர்வுக்கு பேர் என்ன? நன்றி. கடவுளே நீ தான் என்னை உண்டாக்குன, நான் கொண்டாட்டமாக வாழ்றதை விட்டு கொடுக்க முடியாது அதுக்குன்ட்டு. ஏன்னா எனக்கு முதல்ல நான் யாருக்கு நான் என்ன பண்ணா, என் உடம்புக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். யார் உனக்கு நன்றியோடு இருக்கிற நான் எப்படி இருக்கணும்? எனக்கு நன்றி உணர்வு இல்லாமல் உனக்கு செஞ்சு என்னை வெட்டி சாப்பிடுன்னு நான் சொல்ல முடியாது. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தி, அது மாதிரி வந்தாலும் நன்றி உணர்வு கிடையாது. நன்றி உணர்வுனா முதல்ல என்ன இருக்கணும்? நான் நன்றி போகணும், நானாக இருக்கிறத கவனிக்கணும், நானே சவலமாக வச்சுக்கணும். பித்தியாரா அப்போ தான் என்ன பண்ண முடியும்? என்னால் எனக்கு நீந்த தேர்னா அப்போ தான் உன்னை காப்பாற்ற முடியும். எனக்கு வாழ தேர்னா அப்போ தான் உன்னை வாழ வைக்க முடியும். நான் கொண்டாட்டமாக இருந்தால் தான் உன்னை என்ன பண்ண முடியும்? கொண்டாட்டமாக வச்சுருக்கணும். என் கொண்டாட்டம் இதுலன்னா உன் கொண்டாட்டம் அதில் தப்பு இல்லைன்றாரு. எங்கே இருந்தாலும் மேலே வான்றேன் நான். எங்கனா பிறந்துரு, ஏழையாரு, ஜாதியில் மட்டமாக பிறந்துரு, ஏதோ ஒரு சடங்கு சமுதாயத்தில் சிக்கிரு, என்ன பண்ண வளர்ந்து வாழ பார். அதனால் நன்றி உணர்வுக்கு எதிர்ப்பதம் எல்லாம் தான். நீ இருக்காதுன்ற நான். நன்றி உனக்கு எதிராக நீ இருக்கக்கூடாது. அப்போ நீயே என்னவாயிடு? நன்றி உணர்வாயிடு. புரியுதா? அம்மாவுக்கு அப்பாவுக்கு நன்றி உணர்வாகுதுன்னா என்ன? கீழ்ப்பிடிதல் கிடையாது, ஆனால் காப்பாற்றுறது. என்னடா இது வித்தியாசமாக இருக்குது, அம்மா பேச்சே கேட்க மாட்டேன்ற, சோறு போடணுன்ற. ஆமாம், அவ பேச்சை கேட்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அவருக்கு சோறு போடணும். என்னை பெத்தா இல்லை, அந்த உடம்பு சோறு சாப்பிட்ணும் இல்லை, அவன் நல்ல துணி போடணும் இல்லை, ஆனால் கீழ்ப்படியணுன்ற அவசியம் இல்லை, கிடையாது. அவளுக்கு தெரியாது. அவள் என்ன பண்ணல, உன்ன மாதிரி இந்த உலகத்தை பார்க்கல. உன் கண்ணு வேறு, அவ கண்ணு வேறு, வாய் வயிறும் வேறு வேறு தான். உனக்கு ருசி வேறு, அவளுக்கு ருசி வேறு. அதனால் என்ன பண்ண முடியாது, யாரோ ருசியோ நீ என்ன பண்ண முடியாது. இது ருசின்னு அவள் குழந்தையா இருக்கும்போது ஊட்டிடலாம், ஆனால் வளர்ந்த பேர் அதே ருசி கிடையாது. அதே ருசியை கொண்டு வர முடியாது. அதனால் மாற்றிக்கோ, சரிவாயிட்டு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.